இப்போ ஆன்மீகம், நாத்திகம், இரவு பகல், இப்படி ஒன்றுக்கு ஒன்று எதிரி இருக்கிறது. அதுபோல இல்லற மார்க்கத்திற்கு ஞான மார்க்கம் என்பது எதிரி. அப்போ ஞான மார்க்கத்தை ஒருவர் வளர்க்கணும், அடையணும் அப்படின்னா முதல்ல அவர் எதை அழிக்கணும் அப்படின்னா உடலை அழிக்க வேண்டும். இந்த தீட்சை வழங்குவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பூமியில அருளாளர்களுக்கு பிறப்பதே சாபம் என்பது அவர்களுடைய கோட்பாடு. திருமணம் என்பது உணர்ச்சி சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது. ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் இணைக்கக்கூடியது, அதனுடைய வரவாக குழந்தை வருகிறது. எவர் ஒருவர் சந்நியாச நிலையில் இருக்கிறாரோ அவருக்கு karma வேலை செய்யாது. தனிமையில் இருப்பவருக்கு karma வேலை செய்யாது. இப்ப நான் வந்து பெரிய மகாமேரு வச்சிருக்கிறேன், பெரிய லலிதாம்பிகை சிலை வைத்திருக்கிறேன், பெரிய வாராகி சிலை வைத்திருக்கிறேன், பெரிய சாய்பாபா சிலை வைத்திருக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய வீட்டில் ஞான மார்க்கத்தை வளர்க்கும். அப்போதான் கணவன் பேசல, அப்போதான் குழந்தைக்கு திருமணம் நடக்கல, அப்போதான் வந்து பொருளாதாரத்துல மேன்மை இல்லைன்னு நீங்க புலம்ப ஆரம்பிக்கிறீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வீட்டுல இல்லறத்துல இருக்கிறவங்க வழிபாடு, பூஜை, புனஸ்காரம்னு ஆன்மீகத்தை தேடி ஓடுறாங்க. ஆன்மீகம் அப்படின்னு அங்க போறவங்களுக்கும் வீடு, மனைவி, மக்கள் அப்படிங்கிறது இருக்கதாங்க செய்யுது. அப்போ இல்லறத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் என்னதான் வித்தியாசம்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், வீடு, குடும்பம், மனைவி, மக்கள், குழந்தை குட்டின்னு இருக்கிறவங்களும் ஞான மார்க்கத்தை தேடி பயணிக்க தான் செய்யறாங்க. ஞான மார்க்கம்னு இருக்கக்கூடிய குருமார்களுக்கும் அவங்களுக்கான இல்லறம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செஞ்சிருக்கு. அதுக்கு நிறைய பேர் உதாரணமா கூட நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? அப்போ இல்லற மார்க்கம், ஞான மார்க்கம், இது இரண்டிற்கும் என்னதான் வித்தியாசம்? இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்க வாய்ப்பு இருக்கிறதா?
சரிங்கம்மா. நட்பு அப்படின்னா பகை அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒன்றுக்கு ஒன்று எதிரி இருக்கிறதா இல்லையா? இப்போ ஆன்மீகம், நாத்திகம், இரவு பகல், இப்படி ஒன்றுக்கு ஒன்று எதிரி இருக்கிறது. அதுபோல இல்லற மார்க்கத்திற்கு ஞான மார்க்கம் என்பது எதிரி. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இல்லற மார்க்கத்திற்கு உடலும் உணர்ச்சியும் தேவை. ஞான மார்க்கத்திற்கு உடல் தேவையில்லை, உணர்வுகள் மட்டுமே தேவை. உணர்ச்சி வேறு, உணர்வு வேறு, ரெண்டையுமே நாம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உணர்ச்சி அப்படின்றது உடலால் நாம வந்து ஏற்படுத்தி கொள்வது. உணர்வு அப்படின்றது உடலால் ஏற்படாத சூக்ஷம நிலையில் உணர்தலை தான் நாம வந்து பாத்தீங்கன்னா ஞான மார்க்கம் அப்படின்னு சொல்றோம்.
அப்போ ஞான மார்க்கத்தை ஒருவர் வளர்க்கணும், அடையணும் அப்படின்னா முதல்ல அவர் எதை அழிக்கணும் அப்படின்னா உடலை அழிக்க வேண்டும். எதை அழிக்க வேண்டும்? உடலை அழிக்க வேண்டும். உடலை அழித்து உயிரை வளர்க்க வேண்டும். அப்படி உயிர் வளரணும்னா இந்த இடத்திலிருந்து நாம என்ன பண்ணணும்? அதற்கு உடல் என்பது தேவைப்படாத ஒன்று. இப்போ இல்லற மார்க்கம் என்பது பூமி சம்பந்தப்பட்டது, ஞான மார்க்கம் என்பது ஆகாயம் சம்பந்தப்பட்டது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ பூமியிலிருந்து ஆகாயத்தை நம்மளால பிடிக்க முடியுமானா அது ஒரு வித கேள்விக்குறி. ஆகையினால நிறைய பேர் இந்த இல்லற மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் சரியான புரிதல் இல்லாம பிரச்சனையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நான் ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனிதன், நம்மளுடைய அருளாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த அருளாளர்கள் நமக்கு தீட்சை வழங்குவாங்க. இந்த தீட்சை வழங்குவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பூமியில அருளாளர்களுக்கு பிறப்பதே சாபம் என்பது அவர்களுடைய கோட்பாடு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதாவது கர்மம் அப்படின்றது எதனால் ஏற்படுகிறது? பொய் சொல்வதினால், உடல் இருக்கக்கூடிய காமத்தினால், ஆசையினால், இது எல்லாம் ஒரு மனிதனை மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வைக்கும். ஆகையினால் அதில் ஈடுபடாமல் இறைவனோடு இணைந்து உடலில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை மறந்து இந்த இடத்துல ஆன்மாவை வளர்த்து பேரானந்தத்தை அடையுங்கள் அப்படின்றத யாரு சொல்லுவாங்க? ஞான மார்க்கத்துல உள்ளவர்கள் சொல்லுவாங்க. ஆனா இல்லற மார்க்கத்தில் உடல் இல்லாமலோ உணர்ச்சிகள் இல்லாமலோ ஆசை இல்லாமலோ வாழ முடியாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ திருமணம் என்பது உணர்ச்சி சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது. ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் இணைக்கக்கூடியது, அதனுடைய வரவாக குழந்தை வருகிறது. அப்ப அந்த குழந்தையை இந்த பூமியில படிக்க வைக்கணும்னா கண்டிப்பா பொருள் உதவி தேவை. அதே போல அந்த குழந்தைக்கு திருமணம் பண்ணி கொடுக்கணும்னா பூமியில இருக்கக்கூடிய தாதுக்கள்ல உயர்ந்த தாதுவா இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் போட்டு கொடுக்கணும்னு வந்து என்ன ஆகுதுன்னா நிர்பந்தம் ஏற்படுகிறது. அப்போ பூமியில் ஒரு மனிதன் வாழுகிற வரையிலும், அதிலும் குறிப்பாக இல்லற மார்க்கத்தில் வாழ வேண்டும் என்றால் அவன் பொருளாதாரம் இல்லாமல் கட்டாயமாக வாழ முடியாது. ஆனா ஆன்மீக மார்க்கம், ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு எதிர்காலத்தை பற்றி எந்த சிந்தனையும் இருக்காது. அதற்கு பெயர் karma வை அழித்தல் என்று பொருள். எவர் ஒருவர் சந்நியாச நிலையில் இருக்கிறாரோ அவருக்கு karma வேலை செய்யாது. தனிமையில் இருப்பவருக்கு karma வேலை செய்யாது. ஏன்னா அவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றின சிந்தனை என்பது இல்லை என்ற பட்சத்தில் அவர்களுக்கு நவகிரகம் எப்படி வேலை செய்யும்?
கேள்விக்குறிதான். ஆனா மனிதர்கள் பூமியில் ஆசையோடு வாழ்பவர்களுக்கு நவகிரகம் வேலை செய்யும். ஏன்? அவர்கள் ஒவ்வொரு படிநிலையிலும் என்ன பண்றாங்க? ஆசையால பொய் சொல்லாம பூமியில வாழ முடியுமானா கேள்விக்குறிதான். இப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி பத்து ரூபாய்க்கு வாங்கி இருபது ரூபாய்க்கு தான் வித்தாதான் பணத்தை சம்பாதிக்க முடியும் என்பது பூமியின் நியதி. இது இல்லற மார்க்கம். ஆனா ஞான மார்க்கத்திற்கு அந்த அவசியம் இல்லை. ஏன்னா அது உடல் சம்பந்தப்படாத ஒன்று, ஆன்மா உயிர் சம்பந்தப்பட்டது. இப்ப அந்த ஆன்மாவையும் உயிரையும் வளர்ப்பவர்கள் இருக்காங்க தெரியுமா? அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா சிலை வழிபாடு செய்தும் வீட்டுல ஆசிரமங்கள் போல தன்னை அமைத்து கொண்டு உடலில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை எல்லாமே அழிப்பதற்கான சகாப்தத்தை செய்வார்கள். ஓகேவா? இப்ப நாம என்ன பண்றோம்னா அந்த ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய சிலை வழிபாடுகளை வீட்டுல கொண்டு வந்து வைக்கின்றோம். புரியுதுங்களா? இப்ப நான் வந்து பெரிய மகாமேரு வச்சிருக்கிறேன், பெரிய லலிதாம்பிகை சிலை வைத்திருக்கிறேன், பெரிய வாராகி சிலை வைத்திருக்கிறேன், பெரிய சாய்பாபா சிலை வைத்திருக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய வீட்டில் ஞான மார்க்கத்தை வளர்க்கும். அப்ப ஞான மார்க்கம் வளரும் பொழுது உங்களுடைய இறை சிந்தனை வளரும். இறை சிந்தனை வளரும் பொழுது பொருள் மார்க்கத்திற்கான அத்தனை உறவுகளும் உங்களை விட்டு விலகும். அப்ப பொருள் மார்க்கத்திற்கான உறவுகள் யாரு? பெண்ணாக இருந்தால் கணவன், அதற்கு பிறகு குழந்தை, அதற்கு பிறகு பொருளாதாரம். அப்போ நீங்க ஒரு கடவுளை வழிபடலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. அதை ஆலயத்துல வழிபடலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனா உணர்ச்சி பூர்வமாக ஆசை பூர்வமாக அனுபவிக்கக்கூடிய இடமான அந்த புறத்தில் நீங்க ஆலய மார்க்கத்திற்குரிய விக்கிரக வழிபாடை எடுத்து கொண்டு வந்து வைக்கின்ற பொழுது உங்கள் வீடே ஞான மார்க்கமாக மாறிவிடும். அப்போதான் கணவன் பேசல, அப்போதான் குழந்தைக்கு திருமணம் நடக்கல, அப்போதான் வந்து பொருளாதாரத்துல மேன்மை இல்லைன்னு நீங்க புலம்ப ஆரம்பிக்கிறீங்க. நீங்க ஞான மார்க்கத்தை பொருளாதாரத்திற்காக எடுக்கிறீங்கன்னா அது உங்களுடைய தவறான ஒரு விஷயம். ஞான மார்க்கத்தையும் முக்தியையும் ஒருவன் பெற வேண்டும் என்றால் அவன் இல்லறத்தையும் உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் துறக்க வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் இருந்ததுன்னா கட்டாயமாக அவனால் பொய் சொல்லாமலோ அதே போல தவறு செய்யாமலோ அவனால் வாழவே முடியாது.
அப்புறம் ஏன் சார் மடங்கள் வளர்கின்றன?
மடங்களில் இருப்பவர்கள் ஞான மார்க்கத்தில் உள்ளவர்கள், அது அவர்களுக்குரிய ஒரு விஷயம். அந்த அருளாளர்கள் கூட பொருள் வாழ்வை வாழக்கூடிய மனிதர்களுக்கு ஆசிகளை தான் கொடுக்கின்றார்கள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? எந்த மடங்களில் உள்ளவர்களும் சந்நியாசத்திற்கு வா என்று அழைப்பது கிடையாது. அவர்கள் எல்லோருமே மனித வாழ்வை சரியாக வாழ்ந்து முடி, உனக்கு வயது வருகின்ற பொழுது உன் உடல் ஒரு சலிப்பை தட்டும், அந்த சலிப்பின் பொழுது நீ முக்தியை நோக்கி பயணம் செய் அப்படின்றது தான் காலம் காலமாக இருந்தது. அப்போ உடலும் மனமும் ஆசையும் இருக்கின்ற வரை நம் ஞானத்திற்கான சிந்தனை நமக்கு வராது.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நீங்க என்ன விக்கிரகத்தை கொண்டு வந்து வீட்டுல வச்சிருந்தாலும் உங்களால பொய் பேசாம இருக்க முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அப்போ நீங்க பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் திருமணத்திற்காகவும் வீடு கட்டுவதற்காகவும் சிலைகளை கொண்டு வந்து வைக்க வேண்டாம் என்றுதான் இங்க குறிப்பிடுகிறேனே தவிர வழிபாடு செய்ய வேண்டாம் என்று நான் இங்கு குறிப்பிடவில்லை. வழிபாடும் நம்மளுடைய பொருள் மார்க்கம் நலமாக இருக்கணுன்றதுனால தான் இறைவன் புத்திர பேருக்குரிய ஆலயமாக, செல்வ விருத்தியை தரக்கூடிய ஆலயமாக, நோய்கள் நீக்கக்கூடிய ஆலய வடிவாக காட்சி தருகிறார்கள். இப்ப இந்த இடத்துல ஒரு உடலினுடைய பரிமாண வளர்ச்சி குழந்தையாக, அறிவு செல்வமாக, பொருளாதார செல்வமாக, இப்ப எப்படி ஒரு மரம் செடியாகி மரமாகி காயாகி கனியாகி பின்பு அது மடிகிறதோ அதே போல மனித வாழ்க்கை இளமை இருக்கின்ற வரை கர்மபந்தத்தில் இருக்கக்கூடிய சுகத்தையெல்லாம் சரியாக அனுபவித்து இந்த பூமியில் நான் பேர குழந்தை வரை நிறைவா பார்த்துட்டேன்னு அந்த உடல் சலிக்கின்ற பொழுது இறைவன் கிட்ட கேட்கக்கூடிய முக்தி தான் சரியானது. புரியுதுங்களா? அத தியாகத்தின் மறுவடிவாக இருக்கக்கூடிய சந்நியாச ரூபம் உள்ளவர்கள் இளம் வயதிலேயே சந்நியாசத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் தான் அருளாளர்கள். இவர்களுக்கு இயற்கையிலேயே உடல் சார்ந்த உறவு சார்ந்த இச்சை என்பது இருக்காது. இது இருந்தால் ஞான மார்க்கத்தில் வளர முடியாது. ஆகையினால்தான் ஞான மார்க்கத்தின் முதல் படியே சந்நியாசம், உடலை அழிக்க வேண்டும். அதனுடைய அடிப்படையில் இருப்பதுதான் ஆதிசங்கரர், அதனுடைய அடிப்படையில் வந்தவர் தான் விவேகானந்தர். அதனுடைய அடிப்படையில் திருமணமானதற்கு பிறகு இருவரும் சந்நியாசம் ஏற்றவர்கள் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சாரதா தேவியும். புத்தரை பற்றி தெரியும். இப்படி ஞானத்தை அடைந்தவர்கள் முதலில் இல்லறத்தை உதறியதற்கான காரணம் உடலும் உணர்ச்சியும் ஞான மார்க்கத்திற்கு சரியானது அல்ல. இவர்கள் சிலாரூபங்களை பூஜிப்பதன் காரணம் உயிரை வளர்த்து உடம்பை அழிக்க. நாம பூமியில ஞானத்தை தேடி அலையல, பொருளை தேடி அலைகிறோம், இல்லறத்தை தேடி அலைகிறோம். சோ பொருளும் கடனும் சரியாகும்னு நீங்க நிறைய தெய்வ படங்களையும் நிறைய பெரிய விக்கிரகங்களையும் வைக்கும் பொழுது உங்கள் வீடு ஞான மார்க்கத்தின் வெளிப்பாடாக இருக்கும். உண்மையெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். பொய் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அந்த பொய்யும் உண்மையும் தெரியும் பொழுது கணவன் பிரிவு, பிளெக்சிபிலிட்டியே நமக்கு வராது, குழந்தைகள் மேல் சண்டை. அப்போ உங்கள் வீட்டில் இறைவன் இருக்கிறார் என்பதனுடைய முதல் அடையாளமே நீங்கள் அன்பாக உறவோடு நண்பர்களோடு சேர்ந்திருப்பதுதான். அப்போ இந்த கர்ம பந்தத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும் என்பதனால் தான் மகான்கள் சன்னியாசிகள் ஒரு மக்கள் வாழும் இடத்தில் அவர்கள் வாழவே மாட்டார்கள். காடு, தனிமை, யாரோடும் தொடர்பில்லாத நிலை, இப்படிதான் இருப்பார்கள். அப்ப என்னன்னா, இன்றைக்கு ஆன்மீகம் என்ற பெயரில், கடன் தீரணுன்ற பெயரில் ஞான மார்க்கத்திற்கு உரிய உபகரணங்களை கொண்டு வந்து வீட்டில் வைக்கின்ற பொழுது அங்க பொருள் பொருள் காரகத்திற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இல்லற மார்க்கம் நெகட்டிவ் ஆகுது.
புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல வீடு என்பது அம்மை என்பது சமைக்கக்கூடிய பெண், அப்பன் என்பவர் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை, அதனுடைய அருள் பிரசாதம் வாரிசுகள். இந்த ஒற்றுமை அடிப்படையில் நீங்கள் உருவாக்காமல் நேரடியாக நீங்கள் தெய்வத்தை பிடிப்பது தவறானது என்று சொல்கிறேன். அது உங்களை ஞான மார்க்கத்தின் வழியில் அழைத்து செல்லும். உடனே என்ன பண்ணிடுறீங்கன்னா, இவ்வளோ தெய்வங்கள் கும்பிடுறேன், சின்ன விஷயமா இப்போ ஒரு தீட்சைன்னு ஒரு குரு மகான் வந்து மடத்துல கொடுக்கிறாருன்னு வச்சுப்போமே, அவர் பிரசாதமா என்ன பண்ணுவார்னா சிறிய சிவலிங்கத்தை கொடுப்பார் அல்லது ஆத்மலிங்கத்தை கொடுப்பார். ஸ்ரீ வித்யா வாங்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சின்ன ஸ்ரீ சக்கரத்தை கொடுப்பாங்க. அதே போல
நிச்சயமா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாயிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க, இப்படி பண்ணா கையில வருது கொடுக்குறாங்க. அங்கதானே சார் சந்தேகம் எங்களுக்கு வருது.
இல்ல இல்ல ஆக்சுவலி என்னன்னா கையிலிருந்தும் வாயிலிருந்தும் கொடுப்பவர்கள் வந்து ஞான மார்க்கத்திற்கு உட்பட்டவர்கள் கிடையாது. சோபால உட்காந்துக்கிட்டும் ஏசியில உட்காந்துக்கிட்டும் ருத்ராட்சத்தை கோல்டுல போட்டுக்கிட்டும் இருப்பவர்கள் ஞான மார்க்கத்தின் ஆஹ் ஞான மார்க்கத்தின் அடையாளம் அல்ல, அது பொருள் மார்க்கத்தின் அடையாளம்.
தனியா நாடே வச்சுக்கிட்டும்.
அதனாலதான் அவங்க காமத்திலும் சர்ச்சையிலும் சிக்கி தெய்வத்திற்கு சமமானவர்கள் இல்லை என்று பேசுகிறார்கள். ஞான மார்க்கத்தினுடைய அடையாளம் நான் பார்த்த வரையும் மகரிஷிகள். வாழ்ந்து மறைந்தவர்கள்ல எத்தனையோ பேர் சொல்லியிருக்கேனே, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கிறேன், அதே போல வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர் சொல்லியிருக்கிறேன், காஞ்சி மகா பெரியவர் இருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் ஞான மார்க்கத்தில் எளிமையை தேடியவர்கள் தானே. இவங்க சுகமாக இருந்து நீங்க என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? அப்ப என்ன இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்னா, இல்லறம் இல்லறமாக இருக்கணும், ஞானம் துறவரம் துறவரமாக இருக்கணும். துறவரம்னு போனாலே இந்த பூமியில நீங்க எந்த ஆசைகளையும் தொடலன்னாலே உங்களுக்கு karma வே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? karma இல்லாதவருக்கு நவகிரகம் வேலை செய்யாது. ஆகையினால் தான் ஞானிக்கு நல்ல நேரம் தேவையில்லைன்னு சொன்னாங்க. அது மனித வாழ்க்கையோடு நீங்க ஒப்பிட கூடாது. மனை வேண்டும், வீடு வேண்டும், மனைவி வேண்டும், குழந்தை வேண்டும் என்றாலே karma வேலை செய்யும். அப்போ நீங்க வீட்டுல சிலாரூபத்தை வைத்து பெரிய விக்கிரகங்களை வழிபடுகிறீர்கள் என்றால் உங்கள் பத்தாம் பாவத்தை நீங்கள் அழிக்கிறீர்கள் என்று பொருள். தொழிலே இல்லாமல் பொருள் வருமா? வராது. அப்ப karma வே இல்லாமல் செல்வம் இருக்காது. அப்ப karma வுக்கு உட்பட்ட அனைத்தும் உங்களை விட்டு விலகி ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு ஞான மார்க்கத்துல உள்ள வர வைக்கிறதுல தான் நீங்க காவி கட்டுறது, பெரிய பொட்டா வச்சுக்கிறது, ருத்ராட்சம் போடுறது, இது எல்லாமே ஞான மார்க்கத்தின் அடையாளம். இப்ப நான் ஞான மார்க்கத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லல. அப்படி போகணும்னா இந்த மார்க்கம் என்பது அழியும். ஆகையினால் இல்லற மார்க்கத்தில் இருந்தும் நீங்கள் நன்மை அடையாதது உங்களுக்கு வேதனையை தரும். அதனால ஞான மார்க்கத்தின் அடிப்படையையும் இல்லற மார்க்கத்தின் அடிப்படையும் தெளிவாக புரிந்து ஆன்மீகத்தை நெருங்கும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு வெற்றி. இதை பத்தி சொன்னா நான் ரெண்டு நாள் பேசணும். தெரிந்தவரை முக்கிய குறிப்புகளை சொல்லியிருக்கேன். பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் மக்களுடைய விருப்பம்.
நிச்சயமா சார், ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா நீங்க சொல்லும் விளக்கத்தை கேட்பதற்காக. வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்குப்பா, அதற்கான தீர்வு என்னன்னு அங்க அங்க பாக்குறோம். ஆனா கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தா நம்ம கைகள்லயே தான் இருக்கு அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.